Hey hello welcome and வணக்கம். சமைக்கிறது எனக்கு கைவந்த கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட ரசம் வச்சாங்க அப்படின்னா சில வேலைகளில் சொதப்பிடுவாங்க. ஆனால் இதை மாதிரி வச்சு பாருங்க, யாருக்குமே சொதப்பாது. இந்த ரச ரெசிபி குயிக் அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடியதான். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ரச ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. மிளகுடைய காரம் அதிகமாக வேணும்னா கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட நம்ம சேர்க்கிறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு புளியை அதனுடைய விதையும் நாரையும் நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததாக ரெண்டு மூணு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடயே பத்து பன்னிரெண்டு பூண்டு பற்களை தோலோடு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக சேர்த்துக்கிடலாம், மிஸ் பண்ணாமல் பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதை அரைச்சிக்கிடுவோம். அரைக்கிற பக்குவம் ரொம்பவே முக்கியம். அப்படியே மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. அதில் மிளகு சீரகம்லாம் ஒன்று ரெண்டும் அப்படியே நைப்பட்டும் நைப்படாமலும் இருந்தது மாதிரி இருக்கணும். இப்போ எந்த பாத்திரத்தில் ரசம் செய்ய போறீங்களோ அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச கலவையை சேர்த்துக்கிட்டு மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நல்லா கலக்கிட்டு டேஸ்ட் பாருங்கள். நம்ம தக்காளி பழம் புளிலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பினுடைய சுவை அதிகமாக இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவைப்பட்டால் நம்ம உப்பும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தலைகள் இந்த ரசத்துக்கு ரொம்பவே முக்கியம். அதை மிஸ் பண்ணாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தலைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. ரசம் எப்போவுமே கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டுச்சோம் அப்படின்னா அது கடுத்தது மாதிரி ஆயிரும். அப்படியே நொர கூடி வர்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நொர கூடி வர்ற சமயத்தில் இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ரெண்டு மூணு வரமிளகாவும் ரெண்டு மூணு எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெந்தய பொடி இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். ரசத்துக்கு அதனுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கடையில் உள்ளது இல்லை வீட்டில் உள்ளது எதுனாலுமே நம்ம போட்டுக்கிடலாம். இதை கருக விட்டுறாதீங்க. தீய ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் நுர கூடி வருது பாருங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரசத்தினுடைய வாசனை பார்த்தீங்கன்னா கம கமன் இருக்கும். நம்ம ரொம்ப ஹெவியான ஃபுட், அதாவது பீஃப், மட்டன், சிக்கன் இதை மாதிரிலாம் சாப்பிட்ட அன்னைக்கெலாம் இந்த ரசத்தை வச்சு ஒரு கிளாஸ் குடித்தா கூட ஜீரணிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரச ரெசிபி ஒரு சோம்பேறி ரச ரெசிபின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வீட்டில் ரசம் வச்சிங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.